ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra அவர்கள் ஆக்சுவலாக நாளைக்கு தான் வந்து எவிக்ஷன் வரப்போகுது. பட் அதுக்குள்ளே வந்துட்டு இன்றைக்கி எபிசோட்லாம் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக மூணு மணிக்கே வந்து முடிக்கிறதா வந்து பிளான். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் இன்னொரு ஒரு பெரிய ஷோ, அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் அவர்கள் கலந்துக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமாக ரெண்டு எபிசோடோட விஷயங்களையும் ஷூட்டிங்கையும் முடிச்சுட்டு போயிட்டாப்புல. அது போனதுனால இந்த ஷூட்டிங் முடிஞ்சதுனால நம்ம விசித்ராவும் வீட்டுக்கு சீக்கிரமாக போயிட்டாங்க. ஸோ போனவங்க வந்துட்டு லைவில் வந்துட்டு அவங்களோட மனக்குமுறல்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக நான் வருவேன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையாக ஆக்சுவலாக டாப் ஃபைவ்ல வரக்கூடிய ஒரு ஆள் தான். ஏன்னா ஓட்டு அதிகப்படியாக இருந்துச்சு. மாயா என்ற ஒரு விஷக்கிருமியை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தில்லுமுல்லு வேலைகளை பண்ணி அவங்க அந்த டாப் ஃபைவ்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இவங்களை வந்து அநியாயமாக வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதான் உண்மை. இவங்களோட கேம் அப்படி இப்படி இருந்தாலும் மக்களோட ஓட்டுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுத்துருக்கணும். ஏன்னா மக்களோட ஓட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாலாவது இடத்த கொடுத்துருக்கு. அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுத்து டாப் ஃபைவ்ல கொண்டு வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜயவர்மா விட ஒஸ்டான ஒரு பிளேயர் கிடையாது. விஜயவர்மாலாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா சொம்பு மட்டும் தூக்கிட்டு இருக்காப்புல. அவரை கையில் வச்சுக்கிட்டு இவங்களை வந்து வெளியே அனுப்புவது உண்மையிலேயே முற்றிலும் தவறான செயல். இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவங்க ஏன் அந்த ஒரு வாரத்தில் வந்து Vichithra அவங்கள உட்கார வச்சுட்டு ஏன் இந்த விஜயவர்மாவை அனுப்பிச்சா என்ன? ஒன்றும் புரியல நம்மளுக்கு. சரி, மாயாவை காப்பாற்றணும் முன்னாடி இருந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, விஜயவர்மா என்னையா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு காண்டாகிறாங்க. அதே விதம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப thank பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என்ன விரும்புகிறவங்க யார் யார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, லேடிஸு, சின்ன குழந்தைங்க, அவங்களாம் வந்துட்டு என்னை வந்து ரொம்ப விரும்பி விஷயங்கள்லாம் நிறைய விஷயம்லாம் கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களாம் இன்ஸ்டாலெலாம் மேக்ஸ் மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அப்புறமா நான் ரொம்ப வின் பண்ணிவிடுவேன்னு நீங்களாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது எனக்கு நல்லாவே தெரியுது. டிக்கெட் டு ஃபினாலே நான் வின் பண்ணுவேன் நீங்களாம் ஆசைப்பட்டிருந்தீங்க, அதுவும் தெரிஞ்சிச்சு. நான் வின் பண்ணலை இந்த டைட்டில் அப்படின்றது நீங்கள் வந்து வருத்தப்படுற விஷயங்களையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனாலும் எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களுடைய அந்த மனக்குமுறல் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கே கொஞ்சம் கேட்கும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவங்க கண்டிப்பாக அந்த டாப் ஃபைவ்ல கொண்டு வந்திருக்கலாம். விஜய் டிவி வந்து கோட்டை விட்டாங்களோ இல்லைனா சதி பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Vichithra அவங்க டாப் ஃபைவ்ல வரதுக்கு கரெக்டான ஆளா இல்லைனா எங்கே அவங்களோட விஷயங்கள் மிஸ் ஆச்சு? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.